இப்போது வெள்ளாட்டு கறி வந்து இது அரை கிலோங்க. அரை கிலோ வந்து 400 ரூவா. இது இப்போ லாக்டவுன் அப்போ 800 ரூவான்னு சொல்லி விலை ஏறினது இன்னும் குறையில, அப்படியே 800 ரூவா தான் கொடுத்து வாங்கிட்டுருக்கோம். இப்போ நிறைய இதில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சமையல் எப்படி பண்ணணும்னா, வடை சட்டி வச்சாச்சு. ஆயில் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ அப்படி ஆயில் இல்லாமல் போட்டுக்கலாம். ஏன்னா கொழுப்பு நிறையா இருக்குது, இதிலே ஃபேட் நிறையா இருக்கிறதுனால இதிலே போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் அரைச்சி, இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் இல்லாமல் வச்சுக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. போட்டாச்சுங்களா? மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிளகாத்தூள் தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் லைக் கொடுத்ததுக்கும் ஷேர் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி, தனியாத்தூள்னு சொல்லுவாங்க, மல்லித்தூள்னு சொல்லுவாங்க. மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று நல்லா கிரேவி வரணுன்னா அந்த மல்லித்தூள் தான் நமக்கு குழம்பு. அதனால் ஒரு 2 ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வாட்டரே ஆட் பண்ணல, ஆயிலும் ஆட் பண்ணல, இப்படியே வரும். ஓகே, இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் வெல், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது பாயில் ஆகும். இப்போ இந்த பீசஸில் வந்து மிளகாத்தூள், பெப்பரு, உப்பு, காரம், மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகும். பச்சை வாசமே வராது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் இதெல்லாமே வந்து ஆட் பண்ணிட்டோம்.
இப்போ இதுக்கு ஒரு வெங்காயம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு. ஒரு டொமேட்டோ, ஒரு ஆனியன், ஒரு ஜிஞ்சர் இவ்வளோ பீஸு, ஒரு வந்து இது கார்லிக், இது மட்டும் போதும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா கிரேவியாக நம்ம வைக்க போகிறோம். அதனால் தோசைக்கும் ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் ரைஸ்க்கும் நீங்கள் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணணும். டைஜஷன்ஸ் ஆகிறதுக்காக கொஞ்சம் சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இது சம்மர் டைம்னால இந்த மாதிரி வெள்ளரி பிஞ்சும் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் நான் எடுத்துக்கிறது இந்த நெல்லிக்காய், டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. இது இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்க இது மட்டும் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு அரிசியும் 1.5 டம்ளர் வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து கைக்குத்தல் அரிசி, பாலிஷ் பண்ணாத அரிசி, நல்லாயிருக்கும். பச்சை அரிசி தான். கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் லைக் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மசாலா வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தோசைக்கு இட்லிக்கு தகுந்த மாதிரி நல்லா திக்னஸ் வந்தாச்சு. ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி மீடியம் இதில் இருக்கணும். தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு மூணுத்துக்குமே நம்ம இது பண்ணுற மாதிரி. இப்போ இந்த கொழும்பெல்லாம் வந்து அப்பா அம்மா சாப்பிடக்கூடாது, பேரண்ட்ஸ் சாப்பிடக்கூடாது, குழந்தைங்களுக்கு தரணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஃபேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், லோ லெவலில் இருக்கும். நமக்கு இது சாப்பிட்டோம்னா எக்ஸஸாக இருக்கிறதுனால ஹார்ட் அட்டாக்கு அந்த மாதிரி கொழுப்பு கட்டி அந்த மாதிரி வர்ற சான்ஸ் இருக்கும். ஸோ நம்ம மந்த்லி ஒன்ஸ் வேணால் லைட்டாக ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்துக்கலாம். மற்றபடி எலும்பு பீஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க, எதுவும் ஆகாது. அவ்வளோதான். மல்லித்தழை இல்லை, மல்லித்தழை இருந்தால் போடலாம், மல்லித்தழை இல்லை ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். இந்த மாதிரி தான் சமைக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்களுக்கு வந்து ஸ்பைசி வந்து ஜாஸ்தி சாப்பிட்றவங்க ஆட் பண்ணுறோன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சால்ட் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you, tata.